முதலமைச்சர் தலைமையில் நேற்று மாலை நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் சீனியர் அமைச்சர்களும் முதலமைச்சர் ஸ்டாலினும் தனியாக சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. கடந்த மாதம் சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பட்ஜெட் தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட் அறிவிப்புகள் எல்லாம் வழக்கம் போல் இருந்ததாக விமர்சனம் எழுந்தது. இதனையடுத்து சட்டசபையில் துறை ரீதியிலான மானிய கோரிக்கைகள் மீதான விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் நேற்று காலையில் சட்டசபையில் சுற்றுலா, கலை மற்றும் பண்பாடு, இந்து சமய அறநிலையத்துறை ஆகியவற்றின் மானிய கோரிக்கை மீது விவாதம், அமைச்சர்கள் பதிலுரை, வாக்கெடுப்பு ஆகியவை நடைபெற்றன. சட்டமன்ற அலுவல்கள் இன்று பிற்பகலில் நிறைவடைந்தது. அதனைத் தொடர்ந்து மாலையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. சட்டப்பேரவை நிகழ்வின் போது அமைச்சரவை கூட்டம் நடப்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதனையடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் Udhayanidhi ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் தொடங்கியது. தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம், புதிய தொழில் நிறுவனங்களுக்கு ஒப்புதல் அளிப்பது, திட்டங்களுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக இந்த அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு இருக்கலாம் என கூறப்படுகிறது. மேலும் ஆளுநருக்கு எதிரான உச்சநீதிமன்றம் அளித்த உத்தரவு தொடர்பாகவும் விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. இந்த கூட்டத்தில் முக்கிய ஆலோசனை நடத்தியதாக அறிவாலய வட்டாரத்திலிருந்து அரசல் புரசலாக பேச்சுக்கள் முணுமுணுக்கப்படுகின்றன. அதாவது சமீபத்தில் அமைச்சர்கள் எல்லாம் பொது மேடையில் இழிவாக பேசியது எல்லாம் ஸ்டாலின் மீதே விமர்சனம் வந்தது. அதிலும் மூத்த அமைச்சர்களாக இருக்கக்கூடிய துரைமுருகன் மாற்றுத்திறனாளிகள் குறித்த பேச்சும் பெரும் சர்ச்சையை கிளப்பியது. அதனைத் தொடர்ந்தே அமைச்சர் ponmudi இந்துக்கள் குறித்தும் பெண்கள் குறித்தும் பேசியது நீதிமன்றமே நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியது. ஒரு பக்கம் எதிர்க்கட்சியினர் ponmudi க்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு அமைச்சரவையிலிருந்து நீக்க தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். ஸ்டாலின் இது தொடர்பாக மூத்த அமைச்சர்களிடம் ஆலோசனை மேற்கொண்டதாகவும் இன்னும் பத்து நாட்களில் ponmudi மீது முறையான நடவடிக்கையை எடுக்க ஆலோசனை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் பெரும் தலைவலியை கொடுக்கலாம். அதனால் சீட் கொடுப்பது குறித்து வரும் நாட்களில் தெரிவித்துள்ளாராம். இனிமேல் அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் அமைச்சர்களின் செயல்பாடுகள் இருக்கக்கூடாது என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தியதாகவும் இனி வரும் நாட்களில் மேடையில் பேசுகையில் கவனமாக இருக்கவும் கண்டித்துள்ளாராம். ஒரு பக்கம் டாஸ்மாக் ஊழல் வழக்கு வேறு நெருங்கி வருவதால் அமைச்சரவையில் மாறுதல் ஏற்படுத்தவும் ponmudi மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க ஸ்டாலினிடம் Udhayanidhi வலியுறுத்தி இருப்பதாக அறிவாலயத்தில் பேச்சுக்கள் எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது.